Roast brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இது ரோஸ்ட் பிரதர்ஸின் டுடேஸ் த்ரீ சிக்ஸ்டி. தினமும் நடக்கக்கூடிய செய்திகளை வந்து சரியாக ஏழரை மணிக்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சின்ன நிகழ்ச்சி தான். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்துன்னே சொல்லாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் வந்து போராட்டத்தில் இறங்கிருக்கிறாங்க. சுமார் முந்நூறு பள்ளிக்கு மேற்பட்ட பள்ளிகள் வந்து இயங்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள்லாம் போராட்டம் நடத்துகிறாங்க. ப பள்ளிக்கூட மாணவர்களும் வந்து வெளியில் உட்கார வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அது எதுக்காக, என்னென்ன கோரிக்கைகள் பார்த்தீங்கன்னா, மத்திய அரசுக்கு இணையான சம்பளத்தை கேட்டோம். அது போக இல்லாமல் பழைய ஊதியம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு கோரிக்கைகளை வந்து மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சருக்கு வச்சுருக்காங்க. கல்வித்துறை அமைச்சரும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகளை வந்து கேட்டறிந்து கண்டிப்பாக வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு நாள் போராட்டம் தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுடைய படிப்பு வந்து கெட்டு போகக்கூடாது, அவங்க வந்து வெளியில உட்கார வைக்கிறதுலாம் வந்து இது தவறாக தோணுது. இதை மட்டும் தவிர்த்துக்கலாம். அதாவது போராட வேண்டிய இடத்துல கண்டிப்பாக போராடலாம். பட் ஆனால் வந்து மாணவர்களுடைய படிப்பில் வந்து விளையாடக்கூடாதுன்று இதை வந்து roast brother சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன், அதாவது விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்த போறேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நடத்த போறாரு. அது என்னன்னா, மது வந்து கண்டிப்பா வந்து நீங்க கண்டிப்பா ஒழிச்சே ஆகணும், இது தமிழ்நாட்டுக்கு இது தேவைக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை எந்த மாநிலத்திலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சோம். இதை வந்து சம்பந்தமா வந்து ஒரு மாநாடும் வந்து பேச போறேன்னு சொ நடத்த போறேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் ட்விஸ்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திமுக கூட்டணியோட இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்க அதிமுக வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஸ்டண்டாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு நம்ம வந்து மது விலக்கு கொண்டு வர முடியாது. ஏன்னா கொண்டு வந்தால் அது மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாகக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து இது பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயமும் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். என்னன்னா இப்போ ஒரு கொரோனா டைம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மூணு நாலு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப் மூடி இருந்துச்சு. அது மூடுனதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கள்ள சாராயமும் புது புது போதை வஸ்துக்களும் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து அந்த பால் டைல் போன்ற அந்த போதையை கலந்து குடிச்சு நிறைய மரணங்களும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அதுக்காக தான் அரசு வந்து உடனடியாக வந்து அதை ஸ்டாப் பண்ணாமல் இருக்கிறாங்க. பட் ஆனால் திருமாவளவன் வந்து போராட்டம் பண்ணுறாரு. ஆனால் இது எப்படி போய் எங்கே போய் முடியும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இதை பொறுத்து இருந்தால் நம்ம பார்க்கணும். இந்த சம்பவத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின், அதாவது நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை வந்து கேட்டுருக்காங்க. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் போராடுறதும் அவருடைய கடமை, அவர் மாநாடு நடத்துறது அவருடைய கடமை, அவருடைய இது, அது நம்ம தலையிட முடியாது. அப்புறம் பத்திரிகையாளர் கேட்ட கே கேட்டுக்கிறாங்க கேள்வி, அவங்க அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்களே அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, அதை நீங்கள் வந்து திருமாவளவன் அவர்கிட்ட தான் கேட்கணும், இதை நீங்கள் எங்கள் கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டு போயிட்டார். இன்னைக்கு சென்னை மாநகராட்சி சார்பாக பதினோராயிரத்துக்கு மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு நமது மேயர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து முழு உடல் பரிசோதனை செய்ய போ போவதாகவும் சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லா விதமான செக்கப்பும் பண்ணி அவங்கள வந்து அவங்களுக்கு மேற்கொண்டு என்னென்ன மருத்துவம் பண்ணுமோ அதெல்லாம் பார்த்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம், அதுகளை பாராட்டலாம். அது அது போக பார்த்தீங்கன்னா டெங்கு பற்றியும் ஒரு முக்கியமான ஒரு தகவலும் கொடுத்துருக்காங்க. டெங்கு வந்து எது எங்கேருந்து பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணியில தான் பரவுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து தண்ணியை வந்து மூடி வைக்கும்படியும் சொல்லியிருக்கிறாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எண்பத்தி ஒரு கேஸ் வந்து வந்திருக்கதாகவும் இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கேஸ் மட்டும் வந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. நம்ம சேஃப்டி நம்ம முக்கியம். ஆனால் நேயர்களே தயவு செய்து வந்து வீட்டில் வந்து தண்ணியை வந்து மூடி வைங்க. டெங்கு வந்து ஒரு மோசமான நோயின்றது தெரிஞ்சுக்கிறோம். உங்கள் உடம்பை நீங்கள் பாதுகாக்கிறது நல்லது. இன்னைக்கு கரூர் மாவட்டத்தில் ஒரு சின்ன பேக்கரியில் வந்து பாப்பனம்பட்டி சார்ந்த ஒரு ஐந்து பேரை வந்து டீ குடிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேப்பங்குடின்ற ஒரு ஊரை சார்ந்த ரெண்டு பேர் வந்து டீ குடிக்கிற பசங்களுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேர் வந்து பைக்கை முறுக்கி வெறுப்பேற்றிருக்கிறாங்க. சவுண்டாக முறுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கே பார்த்தோன்னா டென்ஷன் ஆகல, அது வேணும்ட்டு நீங்கள் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இல்லை நாங்கள் அப்படி தான் பண்ணோம், உனக்கு என்னன்னு கேட்டு அங்கே ஒரு சின்ன ஒரு வாய் தகராறு போயிட்டு இருக்கு. வாய் தகராறு முற்றி போய் பார்த்தோன்னா சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த ரெண்டு பேர், இந்த வேப்பங்குடி சார்ந்த ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்க ஊர் ஆளுங்களுக்கு கால் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு பேர் மேற்பட்ட ஆளுங்களாம் வந்து இந்த ஐந்து பேரை வந்து அடி அடிச்சிருக்காங்க. அப்போ வந்து அதில் ஒரே ஒரு பையன் மட்டும் சிக்கியிருக்கிறான். அவனை போட்டு அடி வெளுத்து வெளுத்து வெளுத்துருக்குறாங்க. இது தெரிஞ்சு வந்து ஊர் மக்கள் வந்து அங்கே கலவரமாக இருக்கு. அதுக்கப்புறம் விசாரிச்சது தான் பார்த்தீங்கன்னா தெரியுது, இவங்க ரெண்டு பேரும் வந்து மாற்று சமுதாயத்தினர், அதாவது வேற ஜாதி வேற ஜாதின்னு சொல்லிட்டு ஜாதி பிரச்சனையால் வந்து பிரச்சனை வந்ததுன்னு சொல்லிட்டு போலீஸார் தரப்புலன்னு தெரிவிச்சிருக்காங்க. நான் கேட்குறேன், ஏன் ஏன் இந்த மாதிரி சண்டை போட்டுறீங்க, ஏன் இது பிரச்சனை, ஜாதியெல்லாம் நம்மளுக்கு தேவையா? ஒரு பேக்கரியில் வந்து டீ குடித்த குடிக்கிற பசங்களுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேரும் வந்து வண்டியை காட்டி வெறுப்பதுனால ஊர் மக்கள் சண்டை போட்டு இதில் வந்து பிரச்சனையாயிட்டு யாருன்னா உயிர் போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது? இந்த சாதி மயிரெலாம் முக்கியமாக நம்மளுக்கு, இதெல்லாம் தேவையே இல்லாத ஒன்று. தினமும் வந்து இது போல் வந்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒன்று. எல்லாரும் நம்மளாம் ஒன்று தானே, சமமாக நடந்துன்னா என்ன பிரச்சனைன்றது தான் நம்ம கேட்குறோம். இதெல்லாம் வந்து தயவு செய்து தவிர்த்து தவிர்த்து எஞ்சிருங்க. மற்ற சாதி அதெல்லாம் பார்க்கக்கூடாது. எல்லாரும் ஒன்றுன்றது நினைச்சாலே போதும், பிரச்சனை ஒன்றுமே வராது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் மிராக்கல்னே சொல்லாங்க. அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை, அதாவது ரிஷான் என்ற ஒரு சின்ன பையன் இருக்கிறான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூளை பெருமூளை பாதிக்கப்பட்டு ஒரு ஸ்பெஷல் சைல்டாக இருக்கார். அவருக்கு வந்து விஜய்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விஜய் பாட்டு வந்தாலே அவர் என்ன பண்ணுவார்னா துள்ளி குதிச்சு டா ஆடுவார், டான்ஸ் ஆடுவார், கத்துவார். சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு கீழே வந்து அடி கூட பட்டதாகவும் அவங்க தாயார் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் கோட்டு ஷூட்டிங் அப்போ என்ன நடந்திருக்குன்னா, அங்கே வந்து விஜய் வந்திருக்காரு. விஜயை பார்த்த உடனே அவன் வந்து துள்ளி குதிச்சு ஓடி போயிட்டு விஜயை கட்டி பிடிச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான விஷயம் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அவனுடைய உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. சரியாக சரியாக ஆயிடுற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. பையன் வந்து நல்லா குணமடைஞ்சு வரான்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கள் தெரிவிச்சுக்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டி விஜயை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்னியாகுமரியிலேருந்து நேற்று வந்து விஜய் வீட்டு வாசலில் வந்து வந்திருக்காங்க. ஸோ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்ததுல வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் கிடச்சிருக்கு. ஸோ வந்து எதுக்கு நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, ஒரு குழந்தை வந்து உங்களை பார்க்க வந்திருக்காங்க, நீங்கள் இருந்துட்டு நீங்கள் வந்து பார்க்காம இருந்தால் அது மிகப்பெரிய தப்பு. ஒருவேளை உண்மையாகவே நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் விஜய் சார் கண்டிப்பாக வந்து குழந்தைய பார்த்து கொஞ்சம் ஒரு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்கன்றதை roast brother சார்பாக கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு வணிகர் சங்க தலைவர் திரு வெள்ளையன் அவர்கள் வந்து இன்னைக்கு காலமாயிட்டாருன்னு சொல்லாங்க. கடந்த செப்டம்பர் மூன்றாம் தேதி வந்து உடல்நலக் குறைவால் வந்து தனியார் மருத்துவ மருத்துவமனையில் வந்து சேர்த்துருக்காங்க. அமைந்தகரையில் அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அவர் நிறைய சிகிச்சைகள்லாம் கொடுத்து வந்து இன்னைக்கு சிகிச்சை பலனின்றி பார்த்தீங்கன்னா சரியாக பத்து மணிக்கு இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளிலும் நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு மீசை வச்சுட்டு கம்பீரமாக வந்து எல்லா ஃபோட்டோ கேலண்டர்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப பரிச்சயமான முகம் தான். இவரை பற்றி இன்னொரு ஸ்பெஷலான விஷயத்தை நான் சொல்கிறேன். இவர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பொருட்களை வாங்காதீர்கள், சுதேசி பொருட்களை மட்டும் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு முழக்கத்தை விட்டுருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்காக வந்து நிறைய போராட்டங்கள்ல இறங்கி பண்ணியிருக்கிறாரு. ஸோ வந்து இவர் மறைஞ்சது வந்து ரொம்ப வருத்தத்தக்க விஷயம். Roast brothers சார்பாக எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.